நான் ஸ்கூல் படிக்கிற போதே வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஜாயின் பண்ணுற போது karathe கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஸோ அங்கேருந்து ஒரு சின்ன டோர்னமெண்ட்ஸில் ஸ்டார்ட் ஆனது. ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் மேட்ச் வின் பண்ணங்காட்டிக்கு எனக்கு நேஷ்னல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. செவன்த்தில் வந்து நைன் டு டுவெல் இயர்ஸில் ஏஜ் கேட்டகரியில் பிலோ தேர்ட்டி ஃபைவ் கேட்டகரியில் நான் நேஷ்னல்ஸ் குவாலிஃபை ஆகி குவாலிஃபை மேட்ச்க்கு போனேன். ஸோ குவாலிஃபை முடிஞ்சோடனே நான் நேஷ்னல்ஸ் போனேன். நேஷ்னல்ஸ்கில் கான்பூரில் நடந்த twenty third all India karate டோர்னமெண்ட்டில் வந்து கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணேன். இப்போ திரு திருவனந்தபுரமில் நடந்த ஃபஸ்ட் ஏசியன் எம்எம்ஏ சாம்பியன்ஷிப்பில் நாக் அவுட்டில் வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நடக்க போகிற ஸ்டேட் மேட்ச்சில் வந்து தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி வந்து sixty one point two category bantam வெயிட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். ஸோ இது அப்கிரேடு அப்கிரேட் வெர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஎம்ஐஎஃப் ஃபெடரேஷன் ப்ளஸ் காமா ஃபெடரேஷன் நடக்க போகிற அப்கமிங் மேட்சஸ் வின் பண்ணால் உங்களுக்கு ப்ரோஃபைட்ஸ்க்கான ட்ராக் கிடைக்கும். ஸோ அதை தொடர்ந்து இது போயிட்டுருக்கு, இலக்கு போயிட்டுருக்கு. என் கெரியர் ஸ்டார்ட் பண்ண புதுசில் like I was in fifth standard fifth standard படித்தேன். லைக் I almost ஒரு எயிட் இயர் கிட்ஸ். இங்கேருந்து தனியாக அனுப்பிச்சி விட மாட்டாங்க. ஸோ அப்போ பஸ் வசதியும் கிடையாது. இங்கேருந்து நான் சத்தியமங்கலம் ஆர் கோயம்புத்தூர் தான் கிளாஸஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ வீக்லி நான் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்தான் எனக்கு கிளாஸ் கிடைக்கும். So I will make a self training. அங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அங்கேருந்து வந்துட்டு இங்கே வந்து செல்ஃபாக ட்ரெயின் ஆனேன். ஸோ செல்ஃபாக ட்ரெயின் ஆனிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு டென்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஸ்பான்சர்ஷிப் நிறையா கிடைக்கல. லைக் இந்தோனேஷியா போகிற வரை எனக்கு more than eighty five thousands வந்து up and down tickets plus allowance ஆச்சு. ஸோ நான் நிறையா கம்பெனிஸ் ரெக்வஸ்ட் பண்ணி தான் இதுக்காக ரெக்வஸ்ட் பண்ணேன். அதுலேருந்து வந்து சில கம்பெனிஸ் வந்து எனக்கு like Rotary Club, Lions Club, Max Lubrication, அது போக சவுத் இந்தியன் ப்ரைவேட் லிமிடெட்ஸ் ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்து எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் என்னால் இந்தோனேஷியாவில் வந்து ஏசியன் கேம்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ண முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்துட்டு I will do my routine works. அப்பா கூட வேலை செய்வேன், தோட்டத்தில் வேலை செய்வேன், அது போக ஒர்க் ஷாப்பில் போய் வேலை செய்வேன்.
பையன் அனுப்புறதுன்னா ஒவ்வொரு மேட்சுக்கு வந்து அவனை ரெடி பண்ணி இது பண்ணி சார் சொல்லுவார், இந்த டைமில் வந்துருங்க அப்படின்னு. ஆனால் அந்த டைமில் நாங்கள் வந்து பணம் ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். இதை பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஹெல்ப் பண்ணி போயிருக்கிறோம். அதுக்கு மேலே ஒவ்வொரு நேஷ்னல் லெவலெல்லாம் போகிற போது அவனுக்கு தகுந்த சாப்பாடு உணவு வகைகள்லாம் வந்து கொடுக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். எப்படின்னா ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனை வந்து வளர்த்தக்கூடிய அளவுக்கு ஒரு அப்பா அம்மாவிட்ட வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு எங்கூட்ட இல்லை. அதே தான் சொல்ல முடியும். மீண்டும் மீண்டும் வந்து பெரிய லெவலில் போகணுன்னா இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் வேணும். அதுக்கு தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
எங்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை வெளிநாடெல்லாம் போகிறக்கு. என் மகன் போய் இன்னும் ஜெயிக்க இருக்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அவ்வளோ எல்லா தாய்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பாங்க.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ஸ் வந்து இந்த கராத்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கு ஒரு கொஸ்டின் மார்க்ஸ் நிறையா இருந்துச்சு. நான் ஒரு லெவலுக்கு போனாங்க சில தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, ஓகே கராத்தேனால உங்களுக்கு ஸ்கூல்ஸ் காலேஜஸில் you will be K உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும், ஒரு நல்ல ரோல் கிடைக்கும். They have good enough Will power to do anything. ஒரு தப்பான வழிக்கு போக மாட்டாங்க. யூஎஸில் number one sport is like a U M M A. M M A is அது நிறைய ஃபெடரேஷன் இருக்குது, லைக் யூஎஃப்சி, பெலட்ரோ, பிரேவ், இந்தியாவில் எம்என்எஃப் எம்எஃப்என் ஒரு நடத்துகிறாங்க. ஸோ இதுலேருந்து வேர்ல்டில் நல்ல நல்ல ஃபைட்டர்ஸ் வந்து வித்தவுட் எனி டெமோக்ரஸியாக கீழே இருக்கிறவங்க, இல்லை ஒரு பாலிட்டிக்ஸ் மூலிமா கீழே தள்ளப்பட்டவங்க அத்லெட்ஸ் எல்லாம் ஸ்விட்ச் ஆகி ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுட்டு உங்களால் ஷேர் பண்ண முடியும். திறமை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், உங்களால் கண்டிப்பாக வந்து மேலே வர முடியுங்கிறதுக்கு ஒரு best one of the best example சொன்ன பார்த்தீங்கன்னா எம்எம்ஏ. ப்ராப்பரான இன்டோர் ஸ்டேடியம் கிடையாது, ப்ராப்பரான ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ் கிடையாது. இதனாலேயே பெண்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அதுலேருந்து வெளியே வர்ற அந்த ஸ்போர்ட்ஸ்குள்ளே அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, it's a karate is full of compact sports. இதோட லைக் இதோட டேமேஜஸ் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கான ப்ரிவென்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஃபைட்டில் வந்து நம்ம ஓப்பன் கியர் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் பண்ணுறோட அதுக்கான கிட்ஸ் ரொம்ப தேவைப்படும். Like shin pads, helmets, gloves வேணும். பட் அதுக்கு வாங்குறதுக்கும் நிறையா பேர் ஆக்குபைட் கிடையாது. ஸோ அதெல்லாம் வேணும்னா கவர்மெண்ட்ஸ் எதாவது பார்த்து எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா மேபி அப்கமிங் ஜென்ரேஷனை வந்து ஒரு ப்ராப்பரான ஃபீல்டுக்குள்ளே கொண்டு போகலாம். இப்போ ஒரு மேட்சஸ் போகிறோம்னா லைக் வசதி இருக்கிறவங்க வந்து ஃப்ளைட்டு ஃப்ளைட் அது மாதிரி போயிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் இல்லை தேர்ட் கிளாஸ் ஏதாவது டிக்கெட் புக் பண்ணி அதில் போகிற மாதிரி இருக்கும். ஃபைட்ஸ்க்கு முன்னால் வந்து நாங்கள் வெயிட் கட் பண்ணுவோம். வெயிட் கட்டிங் மீன்ஸ் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் கேட்டகரி ஆட போகிறீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி செவனில் இருப்போம். நாங்கள் வந்து டயட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணி ஒரு வாட்டர் கட் பண்ணி நாங்கள் ட்ரெயினில் போகிற போது எங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடுவோம். வெயிட்ஸ் முடித்தோடனே எங்களால் வந்து அடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு மேட்ச் இருக்கிறங்காட்டிக்கு எங்களால் வந்து அந்த வெயிட்ஸ் கெயின் பண்ணி மேட்ச்சில் ஃபுல் கா கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அது ஒரு பெரிய விஷயம். நார்த் இந்தியா போகிற ஒரு பெரிய ட்ராபேக்குங்கிறது வந்து ஃபுட்டு வந்து பெரிய ட்ராபேக்காக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி ட்ரைனிங்லேயுமே வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்ஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள் இருக்கிற ஃபுட்டு வச்சு டயட் மெயின்டைன் பண்ண முடியாது. பட் நாங்கள் அதை அப்படியே கன்சிஸ்டன்சியாக கொஞ்சம் இருக்கிற ஃபுட்டை வச்சு டயட் மெயின்டைன் பண்ணி அந்த வெயிட் கிளாஸ்க்குள்ளே வந்து அடுத்த மேட்ச் போகிறங்கிறதே பெரிய விஷயம். பட் இதில் பெரிய ஸ்ட்ரகிள் என்னென்னா அங்கே போயிட்டு வந்து எங்களால் வந்து கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியாத காரணம் main things diet, diet foods. அது அந்த டைமில் கை கொடுக்காது கரெக்டாக. அங்கே போயிட்டு நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க, நல்லா பர்ஃபார்ம் இருக்குது, பட் உங்களால் வந்து ஒரு கிக்ஸ் த்ரோ பண்ண முடியாது, ஒரு பஞ்சஸ் த்ரோ பண்ண முடியாது. ஸோ அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக் இந்த ஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு. ஸோ லைக் நான் பார்த்தீங்கன்னா காலையில் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் போக வேண்டியதாக இருக்குது, ரிட்டன் வரதுக்கு forty kilometres, up and down eighty kilometres travel பண்ணி தான் என்னால் அங்கே போய் அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண முடியறதுக்கு இன்னும் அது சிரமமாக இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக் ஸ்போர்ட்டில். இந்த ஸ்போர்ட்ஸ் ஏன் ரொம்ப முக்கியமாக, அடுத்த ஸ்போர்ட்ஸ் கூட ஏன் முக்கியமாங்கிறது வந்து இது வந்து குரூப் ஸ்போர்ட்ஸ் கிடையாது, இவங்க இண்டிவிஜுவல் ஸ்போர்ட். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது failure or success it depends on your hand.